அன்பார்ந்த சகோதர சகோதரர்களே, வரலாற்று சிறப்புமிக்க நம்முடைய சேலம் மாநகரத்தில் வந்து கொண்டிருக்கின்றோம். மிக முக்கியமான காலகட்டத்தில் நேரத்தில் நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பாக இங்கே போட்டியிடக்கூடிய மருத்துவர் டாக்டர் ஐயா அவர்களுடைய கனவுகளை எல்லாம் நனவாக்குவதற்காக பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வேட்பாளர் அண்ணாதுரை அவர்களை ஆதரித்து நின்று கொண்டிருக்கின்றோம். என்று சகோதர சகோதரிகள், இது ஒரு சாதாரண தேர்தல் களம் இல்லைங்க. தமிழகத்தில் இருக்கக்கூடிய நாம் அனைவருமே இணைந்து ஒரு மக்கள் கூட்டணியாக ஒரு கூட்டணி உருவாக்கி இருக்கின்றோம். நல்லவர்கள் எல்லாம் இந்த கூட்டணி இணைந்து ஒரு வித்தியாசமான அரசியலை மக்கள் மன்றத்தில் வைத்திருக்கின்றோம். டாக்டர் ஐயா அவருடைய நீண்டகால கனவு மதுவில்லாத ஒரு தமிழகத்தை உருவாக்க வேண்டும் என்று, அதெல்லாம் நம்முடைய கண் முன்னால் நனவாவதற்காக இந்த கூட்டணியை நாம் அனைவரும் கூட இணைந்திருக்கின்றோம். சமீபத்தில் சேலத்தில் நாம் பார்த்தோம், நம்முடைய மருத்துவர் ஐயா அவர்களுக்கும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு ஒரு அன்பை நாம் எல்லோரும் கூட வெளிப்படையாக பார்த்தோம். நம்முடைய அண்ணன் அண்ணாதுரை அவர்கள் நம்முடைய அன்புக்கெல்லாம் ஏங்கி இங்கே கொண்டிருக்கின்றார். ஏப்ரல் 19ஆம் தேதி நடக்கப் போகின்ற இந்த வரலாற்று சிறப்புமிக்க தேர்தலில் தமிழகம் முதல் ஃபேஸ், முதல் சுற்றிலே நாம் வாக்களித்திருக்கின்றோம். அதன் பிறகு 6 சுற்றுகள் இருந்தாலும் கூட முதல் சுற்றுல தமிழகத்தில் எழும்பக்கூடிய இந்த மோடி அலை என்பது அடுத்த 6 சுற்று இந்தியா முழுவதும் செல்லும். ஜூன் 1ஆம் தேதி நடக்கக்கூடிய 7வது சுற்று வரை தமிழகத்திலிருந்து மோடி அலை செல்லும் என்கிற எந்த மாற்று கருத்தும் இல்லை சகோதர சகோதரிகள். அண்ணன் அண்ணாதுரை அவர்கள் என்று மக்கள் வேட்பாளராக, ஒரு சாமானிய மனிதராக சேலத்துக்கு ஒரு மாற்றம் வேண்டும் என்று நம் முன்னால் நின்று கொண்டிருக்கின்றார். தேசிய ஜனநாயக கூட்டணியின் எல்லா தலைவர்கள் தொண்டர்கள் இங்கு நின்று கொண்டிருக்கின்றோம். காரணம் என்னங்கய்யா? எதற்காக இது வரலாற்று சிறப்புமிக்க தேர்தல் என்று சொல்லுகின்றோம்? இந்தியாவிலே இதற்கு முன்பு 2 தேர்தல் மட்டும்தான் தேர்தல் நடப்பதற்கு முன்பாகவே யார் பிரதமர் என்று நமக்கு தெரியும். 1952 நடந்த முதல் தேர்தல் காங்கிரஸ் கட்சி ஆட்சிக்கு வர்றாங்க. சுதந்திரத்திற்கு பிறகு எல்லோருக்கும் தெரியும்.
அதன் பிறகு எமர்ஜென்சிக்கு பிறகு நடந்த தேர்தலில் காங்கிரஸ் வேண்டாம், ஜனதா கட்சி வேண்டும். 2 தேர்தல் மட்டும்தான் தேர்தல் நடப்பதற்கு முன்பாக யார் வருவார்கள் என்று தெரிந்து நாம் வாக்களித்தோம். அதுபோல் இந்த வரலாற்று சிறப்புமிக்க தேர்தலில் நம் அனைவருக்கும் தெரியும், பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தான் மூன்றாவது முறையாக ஆட்சி கட்டளை அமரப் போகிறார் என்று தெரிந்து நாங்கள் தெரிவித்தோம். அதனால் நமக்கு எந்த விதமான ஐயப்பாடு இல்லை. மோடி அவர்கள் தான் வரப்போறார். சாதாரணமா வரலைங்க, மிக மிக வலிமையாக வரப்போகின்றார். 2014 283 பாராளுமன்ற உறுப்பினர், 2019 303 பாராளுமன்ற உறுப்பினர், 2024 நமக்கு தெரியும் 400 பாராளுமன்ற உறுப்பினர்களை தாண்டி மோடி அவர்கள் ஆட்சி கட்டளை அமரப்போகிறார் என்பதை முழுமையாக தெரிந்திருக்கிறது. எதற்காக மோடி வேண்டும்? எல்லோரும் கேட்கணும். மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக வர வேண்டும், 400 பாராளுமன்ற உறுப்பினர்களை தாண்டி வர வேண்டும் என்று நாம் எல்லோரும் கூட இங்கே கொண்டிருக்கின்றோம். இன்னைக்கு ஒரே ஒரு கேள்வி இல்லையா, மோடி அவர்கள் எதற்காக வர வேண்டும்? 10 ஆண்டுகளாக பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய சாதனை என்ன? எதற்காக கட்சியெல்லாம் தாண்டி, எல்லாவற்றையும் தாண்டி மோடி அவர்களுக்காக இந்த முறை வாக்களிக்க வேண்டும்? ஐயா, ஒரு 10 விஷயங்களை மட்டும் உங்கள் முன்னால் சொல்வதற்கு நான் கடமைப்பட்டிருக்கிறேன். முதல் விஷயம் பொருளாதாரம். 10 ஆண்டுகள்ல நம்முடைய நாட்டினுடைய பொருளாதாரத்தை நீங்க பாருங்க. 2014 இந்தியா உலகத்தினுடைய 11வது பெரிய பொருளாதார நாடாக இருக்கும். எனக்கு 10 ஆண்டுகள் கழித்து 2024 உலகத்தினுடைய 5வது பெரிய பொருளாதார நாடாக இருக்கின்றோம். வளர்ச்சி இல்லைங்களா? 6 படிக்கட்டுகள் வளர்ந்திருக்கின்றோம். 11லிருந்து 5. தனிநபருடைய வருமானம் கிட்டத்தட்ட இரட்டிப்பாக இருக்கிறது. வறுமை கோட்டுக்கு கீழே யார் இருக்கிறாங்களோ கோடிக்கணக்கான மக்களை வறுமை கோட்டுக்கு மேலே கொண்டு வந்திருக்கின்றோம். உலக நாடுகள்ல அதிகமாக பொருளாதார வளர்ச்சி இருக்கக்கூடிய முதல் நாடாக இன்னைக்கு நம்முடைய நாடு இருக்கு. 8% வளர்ந்து கொண்டிருக்கின்றோம். மோடி அவர்கள் திரும்ப வரும் பொழுது பொருளாதார வளர்ச்சி என்பது இன்னும் அதிகமாக இருக்குமோ தவிர குறையாது. சேலம் தொழில் நகரங்கள், பொருளாதாரத்தை நம்பி இருக்கக்கூடிய நகரம், எல்லா தொழில் செய்யக்கூடிய மக்கள் இருக்கக்கூடிய நகரம். காலம் காலமாக பொருளாதாரத்தை நம்பி சேலம் மாநகரமே இருக்குது. நமக்கு தெரியும், பொருளாதாரம் வேண்டும் என்றால் வலிமையான ஒரு மனிதர் வந்தால் மட்டும்தான் பொருளாதாரம் இருக்கும். எனக்கு இந்தி கூட்டணியை பாருங்க, என்ன பொருளாதார வளர்ச்சி அவர்களால் கொடுக்க முடியும்? பிரதம மந்திரி யார் என்றே தெரியாது. ஒரு சாதாரண ஒரு பஞ்சாயத்து தலைவர் தேர்தலுக்கு வாக்களித்தாலும் கூட, ஆனா யாருன்னு பஞ்சாயத்து தலைவர் எலெக்ஷன் நிற்கிறது, அவர் பேர் என்ன, என்ன ஊருன்னு, எதுக்குன்னு ஓட்டு போடணும். ஒரு பஞ்சாயத்து தலைவர் தேர்தலுக்கு யார் அவர் பொருத்தமானவரா, நம்ம பஞ்சாயத்திற்கு தலைவராக வருவதற்கு முழு தகுதியுடையவரால் ஒரு பஞ்சாயத்து தேர்தலில் அவர் யார் என்பதை நாம் தெளிவுபடுத்தி வாக்களிக்கின்றோம். ஆனா இன்னைக்கு நடைபெறக்கூடிய தேர்தலில் பிரதம மந்திரி வேட்பாளர் யார் என்று தெரியாது என்கின்றார். ஒரே ஒரு விஷயம் சொல்றாங்க, 2004 வாக்களித்தோம், பிரதம மந்திரி யாருன்னே தெரியாது. 10 நாள் கழிச்சு மன்மோகன் சிங் அவங்களை கூட்டிட்டு வந்து இவர்தான் பிரதம மந்திரினா.
நாங்க என்ன சொன்னோம்? ஐயா, நான் இவருக்கு ஓட்டு போடல, இந்த பிரதம மந்திரி ஓட்டு போடல, நீங்க யாரும் முடிவு பண்றாங்க? அந்த 10 தலைவர்கள் சொன்னாங்க. சோனியா காந்தி சொன்னாங்க, லாலு பிரசாத் யாதவ் சொன்னாங்க, கருணாநிதி அவர்கள் சொன்னாங்க, ஃபரூக் அப்துல்லா சொன்னாங்க. நாங்க முடிவு பண்ணிட்டோம், நாங்க 10 பேரு, எங்களுக்கு இவர்தான் சரியாக இருப்பார், இவர்தான் பிரதம மந்திரி என்று. அந்த 2004 நடந்த கேலி கூத்து மறுபடியும் 2024 நடக்க வேண்டுமா என்பதை நீங்கள் சிந்திக்க வேண்டும். பிரதம மந்திரி யார் என்பதை தெல்ல தெளிவாக தெரிந்து வாக்களிப்பதுதான் ஒரு ஜனநாயகத்தில் நாம் செய்யக்கூடிய முதல் செயல் கிடையாது, சரியான கடமை. இவர்தான் பிரதம மந்திரி. இவர் வந்தால் இப்படி இருக்கும், இவருடைய பலம் எது பலவீனம் எது, அது தெரியாம எப்படி ஐயா ஓட்டு போடுவோம்? ஒரு பிரதம மந்திரி தான் ஒரு நாட்டை வழிநடத்தக்கூடிய தலைவர். அடுத்த 5 ஆண்டுகள் இந்த நாடு எந்த பாதையில செல்ல வேண்டும் என்று தீர்மானிக்கக்கூடிய முழு சக்தி படைத்தவர். ஆனா இந்திய கூட்டணியினுடைய முதல் பிரச்சனையே யார் பிரதம மந்திரி வேட்பாளர் என்பதை இன்னும் அவர்களுக்குள்ள முடிவு செய்யவில்லை. காரணம், ஒரு நண்டு இன்னொரு நண்டை இழுப்பது போல எந்த நண்டும் மேலே வரப்போவதில்லை ஐயா. பொருளாதாரம் வளர வேண்டும் என்றால் நிலையான ஆட்சி வேண்டும் என்பதை முழுமையாக நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். இரண்டாவது ஐயா, எதற்காக மோடி அவர்கள் வரணும்? ஐயா, நம்முடைய ஆட்சியில தான் முதன் முதலாக அரசு சாதாரண மனிதனை நோக்கி வந்திருக்கு. 2014 முன்பு யாராவது சந்திரமோடி கேட்டாங்களா, அண்ணே வீடு இருக்கா, அண்ணே கான்கிரீட் வீடு இருக்கா, வீடு கட்டி தரட்டுமா? மோடி அவர்கள் தான் முதன் முதலாக கேட்டார்கள், வீடு இல்லாதவர்களுக்கு மோடி வீடு, எல்பிஜி சிலிண்டர் இல்லாதவர்களுக்கு எல்பிஜி சிலிண்டர், குடிதண்ணீர் பைப் மூலமா வரலீங்களா, குடிதண்ணீர் பைப் மூலமா வரும். சாலையோரத்துல வியாபாரம் பண்றீங்க, பஜ்ஜி கடை போட்டிருக்கீங்க, சாலையோரத்துல ஒரு கடை போட்டிருக்கிறீங்க, வியாபாரம் செய்றீங்க, வங்கியில கடன் கிடைக்கலையா, சுபநிதி திட்டம். சிறு குறு தொழில் செய்றீங்க, பெரிய வங்கியில உங்களுக்கு கடன் கொடுக்க மாட்டாங்க, முத்ரா திட்டம். விஸ்வ கர்மாக்களாக 5 சமுதாயமும் 13 வேறு சமுதாயம் இணைந்து 18 சமுதாயத்திற்கு 18,000 கோடி ரூபாய் மதிப்புல விஸ்வகர்மா யோஜனா. யோசிச்சு பாருங்க, முதன் முதலாக இந்த 10 ஆண்டுகளில் தான் ஒரு அரசு சாமானிய மனிதனை தேடி வந்திருக்கிறது. இந்தியாவின் அரசுல சாமானிய மனிதன் தான் அரசை நோக்கி தேடிப்போம். இது இன்னும் நடக்கும். அடுத்த 5 ஆண்டுகள் இன்னும் சாமானிய மனிதர்களை தேடி நம்முடைய அரசு வந்துகிட்டே இருக்கு ஐயா. மூன்றாவது ஐயா, நம்முடைய அமைச்சரவையில 76 பேர் இருக்காங்க ஐயா. 76 பேர், மோடி அவர்களோடு சேர்ந்து 76 அமைச்சர். 76 அமைச்சர் இருக்காங்க. நீங்க பாருங்க, யார் அவங்க பாருங்க, எந்த குடும்பத்தில் பிறந்தாங்க, எதற்காக அரசியலுக்கு வந்தாங்க, அவங்க பின்புலம் என்ன, அப்பா பேரை வச்சு வந்திருக்காங்களா, உண்மையான அரசியல் தெரியுமா? 76 அமைச்சர்கள் 11 அமைச்சர்கள் பெண்கள், 12 அமைச்சர்கள் பட்டியலின சகோதர சகோதரிகள், 27 அமைச்சர்கள் பிற்படுத்தப்பட்ட வகுப்பு. இந்திய அரசியல்ல இது போன்ற ஒரு அமைச்சரவை இதுவரை நாம் பார்த்தது கிடையாது, பார்த்தது கிடையாது. 11 பெண்கள், 12 அமைச்சர்கள் பட்டியலின சகோதர சகோதரி, 27 அமைச்சர்கள் பிற்படுத்தப்பட்ட வகுப்பு.
உண்மையான சமூக நீதி என்பது அரசியல் அதிகாரம் கொடுத்தால் மட்டும்தாங்க ஐயா உண்மையான சமூக நீதி. அரசியல் அதிகாரம் கொடுத்தால் என்ன ஐயா சமூக நீதி? இந்தியாவுடைய குடியரசுத் தலைவராக இருக்கக்கூடிய அம்மா திரௌபதி முர்மு அவர்கள் பழங்குடி இனத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய முதல் பெண்மணி. சமூக நீதி இல்லைங்களா? தமிழ்நாட்டினுடைய அமைச்சரவை பாருங்க, 35 அமைச்சர்கள், பெண்கள் 2 பேர். அதிலும் கீதா ஜீவன் அவர்கள் அரசியல் கோட்டா. பட்டியலின சகோதர சகோதரிகள் 2 பேர். 35 அமைச்சர்ல ரெண்டு ரெண்டு பேர்த்த வச்சுக்கிட்டு சமூக நீதியை பற்றி வாய்களிலே நம்மிடம் பேசிக் கொண்டிருக்கின்றார். ஒரு சமூக நீதிக்கு இலக்கணமாக ஒரு ஆட்சி இருக்கு, சமூக நீதிக்கு இலக்கணமாக ஒரு தலைவர் இருக்கின்றார் என்றால் அது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மட்டும்தான் சமூக நீதிக்கு இலக்கணமாக இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அன்பு சகோதர சகோதரி. நான்காவது இந்தியாவுடைய இறையாண்மை. ஐயா, நாம் இந்த நாட்டை முழுமையா பார்க்கணும். நீங்க சேலத்துல இருங்க, நீங்க அம்மாப்பேட்டையில் இருங்க, சாதாரணமா நம்ம இருப்போம், சாதாரண குடும்பத்தில் இருப்போம். ஆனால் நாம் மறந்துவிடக் கூடாது, இந்தியா என்பது நம்முடைய முகவரி, பாரதம் என்பது நம்முடைய முகவரி. ஐயா, இந்த நாட்டிலே எந்த இடத்திலே பிரச்சனை நடந்தாலும் கூட அது ஒரு ஒரு இந்தியனையும் கூட பாதிக்கும். இது முன்னாடி எப்படி கையா இருந்துச்சு, எப்படி வச்சிருந்தாங்க நாட்டை? கடந்த 10 ஆண்டுகளாக காங்கிரஸ் ஆட்சியில் இருந்த 2004 14 வரை எப்பொழுது எங்கே குண்டு வெடிக்கும் என்று யாருக்கும் தெரியாது. Bangalore blast, Delhi blast, Pune blast, எத்தனை பிளாஸ்ட் ஐயா? ரயில்வே பிளாஸ்ட், ட்ரெயின் பிளாஸ்ட், நக்சலுடைய ஆதிக்கம், வடகிழக்கு பிரச்சனை, அங்க இருக்கக்கூடிய ஆதிக்க சக்திகள் அரசை ஏற்றுக்கொள்ளாமல் துப்பாக்கி ஏந்தி கொண்டு போராட்டம், இதையெல்லாம் 10 ஆண்டுகள்ல கட்டுக்குள்ள கொண்டு வந்து ஒரு முழுமையாக இறையாண்மை இருக்கக்கூடிய பாரதத்தை பாரத பிரதமர் நரேந்திர மோடி உருவாக்கி இருக்கின்றார். இது ரொம்ப முக்கியம் ஐயா. ஒரு அரசுடைய முக்கிய வேலை நாட்டினுடைய எல்லை பகுதியை பாதுகாப்பு செய்திருக்கின்றோம். சமீபத்தில் நீங்க பார்த்திருப்பீங்க, 1974 கச்சத்தீவு தாரவாத்தாங்க. 50 ஆண்டுகளாக திமுக என்ன பண்ணி சொல்லிச்சுங்க ஐயா? எங்களை கேட்காம கொடுத்துட்டாங்க, தம்மு தும்மன் குதிச்சாங்க. பாராளுமன்றத்தில் திமுக ஒரு உறுப்பினர் செழியன் அவர்கள் 1974 சொல்றார், இது வெட்கக்கேடு, எங்க தலைவர் கருணாநிதி அவங்களை கேட்கவே இல்லை, தமிழ்நாட்டு மக்களுக்கு துரோகம் பண்ணிட்டீங்க, கச்சத்தீவை தாரை வார்த்துட்டீங்க அப்படின்னு திமுக வெளிநடப்பு செய்த காமெடி எல்லாம் 1974 பார்த்தோம். சமீபத்தில் உங்களுக்கு என்ன நடந்தது என்கின்ற அந்த குறிப்பை வெளியிட்டோம். கருணாநிதி அவர்களுக்கு கச்சத்தீவு கொடுப்பதற்கு ஒரு மாதம் முன்பதாகவே வந்து அவருடைய அனுமதியை பெற்று கருணாநிதி அவங்க சொல்றாங்க, கொஞ்சமா அப்படியே போராட்டம் பண்ணிக்குவாங்க, நான் பாத்துக்கிறேன். இந்த டிபிக்கல் கலைஞர் அவர் எப்படி ஒரு விஷயத்தை ஹேண்டில் பண்ணுவாரோ அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா போராட்டம் பண்ணி நான் பாத்துக்கிறேன், நீங்க கொடுங்க. அதன் பிறகு என்ன பிரச்சனைங்க, இந்தியாவுடைய எல்லை பகுதியை சுருக்கிட்டாங்க. கச்சத்தீவு போன பிறகு இந்தியாவுடைய எல்லை பகுதியை சுருக்கி இன்னைக்கு நம்முடைய மீனவ சொந்தங்களுக்கு தினம் தினம் பிரச்சனை. அதனால் சகோதர சகோதரி, நாம் புரிந்து கொள்ள வேண்டும், இந்தி கூட்டணி என்பது இந்தியாவினுடைய இறையாண்மையை காப்பாற்றக்கூடிய சக்தியும் தெம்பும் அவர்களுக்கு கிடையாது. ஒரு இந்தியனாக நமக்கு அடையாளம் இருக்கும் பொழுது இந்தி கூட்டணி இந்தியாவுடைய இறையாண்மையை எப்பொழுதும் காப்பாற்றுவது கிடையாது. அதை நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும் ஐயா. மிக மிக முக்கியம், மிக மிக முக்கியம். ஒரு நாடு டெல்லியிலே ஆட்சியிலே அமரக்கூடிய அரசினுடைய முதல் வேலை இந்தியாவுடைய இறையாண்மையை காப்பாற்றுவதுதான் அந்த அரசினுடைய முதல் வேலை. அது திமுகவோ ஃபரூக் அப்துல்லாவோ லாலு பிரசாத் யாதவ் அவர்களோ மம்தா பானர்ஜி அவர்களோ இந்தியாவையே கூறு போட்டு விட்டு விடுவார். இது மாதிரி பார்த்திருக்கோம். ஐந்தாவது ஐயா, மிக முக்கியமானது ஐயா, நம்முடைய நாடு, நம்முடைய நாட்டை பொறுத்தவரை அடுத்த 5 ஆண்டுகள் என்பது இது சாதாரணமான 5 ஆண்டுகள் இல்லை. உலக நாடுகளுடைய வரிசையில் இந்தியா வந்துருச்சுங்க ஐயா. இன்னும் 3 ஆண்டுகள்ல உலகத்தினுடைய மூன்றாவது பெரிய பொருளாதார நாடாக மாறப்போகின்றோம். நம்முடைய ஆட்சியை பொறுத்தவரை வளர்ச்சி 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 மட்டும்தான், வேறு எதிலுமே காம்ப்ரமைஸ் கிடையாது. அடுத்த 5 ஆண்டுகள் வரக்கூடிய ஆட்சி என்பது அடுத்த 25 ஆண்டுகளுக்கான அடித்தளம். 2014 காங்கிரஸ் உடைய கடைசி பட்ஜெட்ல உள்கட்டமைப்புக்கு அவர்கள் செலவு செய்தது 1,17,000 கோடி. 1,17,000 கோடிங்க ஐயா உள்கட்டமைப்பு. ஒரு உள்கட்டமைப்பு இருந்தாங்க ஐயா நாடு வளரும். தாய்மார்கள் நீங்க இருக்கிறீங்க, ரோடு போடணும், துறைமுகம் கட்டணும், ஏர்போர்ட் கட்டணும், பெரிய பெரிய சாலைகள் போடலாம், போட்டா தான் நாடு வளரும். உள்கட்டமைப்புக்கு பணம் கொடுக்கணும். 2014 காங்கிரஸ் கடைசி ஆட்சி கடைசி பட்ஜெட்ல 1,17,000 கோடி. நாம் 2024 பிப்ரவரி பட்ஜெட்ல 11 லட்சம் கோடி உள்கட்டமைப்பு கொடுத்திருக்கின்றோம். எல்லாம் புரிஞ்சுக்கணும். வருங்கால இந்தியாவை உருவாக்க வேண்டும் என்றால் இன்று உள்கட்டமைப்புக்கு பணம் செலவிட வேண்டும். ட்ரெயின் வேணுங்க ஐயா, விமான நிலையம் வேணும், பெரிய பெரிய துறைமுகங்கள் வேணும், நல்ல சாலைகள் வேண்டும். 11 லட்சம் கோடி நம்முடைய கடைசி 2024 பிப்ரவரி பட்ஜெட்ல போட்டு உள்கட்டமைப்பை மேம்படுத்தக்கூடிய தமிழ்நாடு எடுத்துங்க திமுக. திமுக வந்த பிறகு 33 மாசத்துல எத்தனை பள்ளிக்கூடம் கட்டியிருக்கிறாங்க ஐயா, எத்தனை ரோடு போட்டிருக்காங்க. நகரத்துக்குள்ள குண்டு குழியுமா இருக்கு. நகரத்துக்குள்ள 100 மீட்டர் சேலம் நகரத்துக்குள்ள ஒரு குண்டு குழியும் இல்லாம ஒரு ரோட நீங்க காட்டுங்க. என் அரசியல் விட்டே போயிடும். சேலத்துல எங்க வேணாலும் போகலாம், போட மாட்டாங்க. இதுல போய் ரோட்டை போட்டு மக்கள் ஓட்டா போட போறாங்க, வேற ஏதாச்சும் பணத்தை கொடுத்தா ஓட்ட போடுவாங்க. இப்படிதாங்க ஐயா திமுக. எப்படி நகரம் உருவாகும்? எப்படி உள்கட்டமைப்புக்கு நீங்க பணம் கொடுக்கலன்னா எப்படிங்க ஐயா அந்த நாடு வளரும்? அதனால் தான் புரிந்து கொள்ள வேண்டும், கடைசி பட்ஜெட்ல மோடி ஐயாவும் 10 லட்சம் கோடி இலவசத்தை அள்ளி தெளிச்சிருக்கலாம், இலவசமா சொல்லியிருக்கலாம். ஆனால் உள்கட்டமைப்புக்காக 11 லட்சம் கோடியை ஒதுக்கி இருக்கின்றன. நல்லா புரிஞ்சுக்கணும். இதை செய்தால் மட்டும்தான் இந்த நாடு வளரும் என்பதை நம்முடைய அன்பு சகோதர சகோதரிகள், பெரியோர்கள், தாய்மார் உணர்ந்து கொள்ள வேண்டும். நாம் ஆட்சியில் இருப்பது இந்தியாவை கட்டமைப்ப, இந்தியாவை உருவாக்க, அடுத்த தலைமுறை இந்த நாட்டில் வாழும்.
இன்னைக்கு பாருங்க, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய 33 மாத கால ஆட்சியில யாராவது ஒருத்தர் இங்க நிம்மதியா இருக்க முடியுங்களா? ஐயா, கரண்ட் பில் ஏத்துறதெல்லாம் பார்த்திருக்கோம். ஆனா விதவிதமா கரண்ட் பில் ஏத்தி உங்ககிட்ட தான் பார்த்திருக்கோம். நிலை கட்டணம் உயர்வு, அதுக்கப்புறம் தான் நிலை கட்டணம் என்னன்னே தெரிஞ்சிருக்கோம். பீக் அவர் டிமாண்ட் சார்ஜ், அதாவது 8 மணி நேரம் அதிகமா கரண்ட் பயன்படுத்துறீங்கன்னா அது உயர்வு. அப்ப இவங்கிட்ட இருந்து தப்பிச்சுக்கலாம், நம்ம சோலார் போட்டுக்கலாம். சோலார் போட்டீங்கன்னா அதுக்கு 1 ரூபா 10 பைசா உயர்வு. சோ விதவிதமாக இந்த வடிவேலு சொல்லுவார், சுத்தி சுத்தி அடிக்கிறானுங்கப்பா அப்படின்னு. எங்கேயுமே தப்பிக்க முடியாத அளவுக்கு சுத்தி சுத்தி கரண்ட் பில்லை ஏற்றி வச்சிருக்காங்க. சரி, கரண்ட் பில்லை தான் ஏற்றிருக்கிறான், வேற எதையாச்சும் ஏற்றிருக்கானா குறைச்சிருக்கான்னு பாத்தீங்கன்னா தயிர் விலை, வெண்ணெய் விலை, சொத்து வரி, தண்ணி, எங்கே பார்த்தாலும் காலைல முதலமைச்சர் ஸ்டாலின் எதிர்ச்சமே கேட்பார், என்ன எனக்கு வரி உயர்த்தலாம். அப்படித்தான் ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. 33 மாத காலமாக எதையும் விட்டு வைக்கவில்லை. எதையெல்லாம் உயர்த்த முடியுமோ விலையை உயர்த்தி வச்சிருக்கிறார். குறிப்பா நகராட்சியில குப்பை வரி. ஏன்னா அங்க அவங்க பண்ண மேயர் சும்மா இருப்பாங்களா, இவங்க உயர்த்ததான் போறாங்க. மக்களுக்கு விலைவாசி உயர்விலே மாட்டிக்கொண்டு கஷ்டப்பட்டுக் கொண்டிருக்கின்றோம். இன்னைக்கு இவங்க 511 தேர்தல் வாக்குறுதி கொடுத்து வந்தாங்க ஆட்சி, 511. ஆனா முதலமைச்சர் என்ன சொல்லியிருக்கணும், சேலத்துல வந்து சேலத்துல பேசினாருங்க 4 நாளைக்கு முன்னாடி. என்ன சொன்னாரு? இந்த அண்ணாமலை ரவுடியா bjp சேர்த்துறாருன்னு அவரும் ஒரு புத்தகம் தூக்கிட்டு வந்தார். அண்ணே, வீரபாண்டி ஆறுமுகனோடவா நான் சேர்த்திட்டேன், இங்கே சேர்த்திட்டேன். ஒரு புத்தகத்தை தூக்கிட்டு வந்தார். நான் யாரை பற்றியும் தவறாக பேச விரும்பவில்லை. கொஞ்சம் ஸ்டாலின் என்ன சட்டைக்கு பின்னாடி திரும்பி பார்த்தா பெரிய கருப்பு போட்ட ஒரு சட்டையில இருக்கும். திமுக என்றாலே அராஜகமும் ரவுடிசமும் இணை புரிந்தது ஒன்னா ரெண்டும். அவங்க எப்படி பேசுவாங்க? காவல்துறையை பார்த்து சாரன் பேசுவாங்க நினைக்கிறீங்க? திமுக காரன் வாடா போடான்னு பேசுற கட்சி. காவல்துறையை பார்த்து தமிழகத்திலே ஒரு கட்சி வாடா போடா என்று பேசினால் அது திமுக. அந்த முதலமைச்சர் சேலம் ஸ்டேஜில் உட்கார்ந்து எங்களுக்கு பாடம் எடுக்கின்றார், கட்சி எப்படி நடத்த வேண்டும் என்று. அந்த கட்சி முழுவதுமே அண்ணன் காந்தியாருங்க அமைச்சர், கைத்தறி அமைச்சர் காந்தியார் கள்ளச்சாராயம் காய்ச்சியதற்கு ஒரு வருட காலம் குண்டா சட்டத்தில் உள்ள இருந்தார். இவங்கெல்லாம் அமைச்சர், எல்லாம் அமைச்சர். குண்டா சட்டத்திலே ஒரு வருட காலம் உள்ள இருந்த காந்தி அமைச்சர். 35 அமைச்சர்கள் 11 பேர் மீது ஊழல் வழக்கு நீதிமன்றத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. நீதிமன்றத்தில் 11 பேருக்கு மீது ஊழல் வழக்கு எல்லாம் கொள்ளையடிச்சது. ஒரு மந்திரி புலால் சிறையில கம்பி எண்ணிட்டு இருக்கார். ஒரு மந்திரி இன்னைக்கு போலாமா நாளைக்கு போலாமா சுப்ரீம் கோர்ட்ல ஹைகோர்ட்ல சுட்டிட்டு இருந்தார். இவர் வந்து பாடம் எடுக்கிறார். மக்கள், சேலத்து மக்கள் என்ன எதிர்பார்க்கறீங்க? ஐயா அதெல்லாம் விடுங்க, இந்த 511 தேர்தல் வாக்குறுதியில எத்தனை நிறைவேற்றுன்னு சொல்லு. நகை கடன் தள்ளுபடி இல்லை, கல்வி கடன் தள்ளுபடி இல்லை, 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டம் 150 நாள் இல்லை. 11ஆம் கிளாஸ் 12ஆம் கிளாஸ் படிக்கிற குழந்தைங்க, காலேஜ் போற குழந்தைங்களுக்கு 10 டிபி இன்டர்நெட் போட்டு டேப் கொடுப்பேன். எல்லாம் பாருங்க அறிக்கை. நம்ம மறந்துடுறோங்க, அப்பப்ப படிக்கணும். அடுத்து திமுக தேர்தல் அறிக்கை இல்லை. 511 தேர்தல் அறிக்கையில எதையும் செய்யாம என்னைக்கு சுடுகாட்டு கூரை ஊழல் இருக்கக்கூடிய ஒருத்தரை கொண்டு வந்து வேட்பாளர் நிறுத்தி வச்சிருக்காங்க. இவங்க சொம்பெடுத்து.